புரட்சிக்க பாரதி தேவாசனுடைய பாட்டு ஒன்னு ஞாபகத்துக்கு வருது எங்கும் பாரடா இப்புவி மக்களையும் பாரடா உனது மானிட பரப்பையும் பாரடா உன பிறந்த பட்டாளம் எங்குளம் என்று உன்னை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கிடல் பார்த்து மகிழ்ச்சிக்குள் அப்படின்னு பாடி பாபேந்தர் பாடியிருக்கிறார் அப்படிப்பட்ட மகிழ்ச்சி தான் இப்போ என் உள்ளத்தில் நிறைஞ்சிருக்கு நான் முதலமைச்சரானது ஐக்கிய அரபு அமீரகம் சிங்கப்பூர் ஜப்பான் ஸ்பெயின் அமெரிக்கான்னு உலகத்தோட எந்த பகுதிக்கு போனாலும் தாய் இருக்கக்கூடிய உணர்வை அயலகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் எனக்கு ஏற்படுத்தினாங்க இப்போ அதை நினச்சி பார்த்தாலும் நெகிழ்ச்சியாக இருக்குது அதிலும் அமெரிக்க பயணத்தில் எனக்கு கொடுத்த வரவேற்பை நினச்சி பார்க்குறேன் இங்கே ராம் பிரசாத் வீரா சிவா பாலா எல்லாம் வந்திருக்கிறாங்க அமெரிக்காவில் என் மேலே காட்டின பாச உணர்வை இன்னும் என்னால் மறக்கவே முடியல அதனால தான் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை இந்த ஆண்டு இந்த விழாவோட கருப்பொருள்லாம் எத்து செய்யும் தமிழன்கு தமிழ் தாய் வாழ்த்தின வரிகளை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறோம் நாடு நிலை எல்லைகள் கடல்னு பொறப்பொருட்கள் அமைப்பிருச்சாலும் தமிழ்மொழி தமிழினம் என்ற உணர்வுல நாம் எல்லாம் உள்ளத்தால் ஒன்னா இருக்கும் தமிழ்தான் நம்ம இணைக்கக்கூடிய தொப்புள் கொடி அந்த உணர்வோட உறவோட தாய் மண்ணாம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் எல்லோரையும் உங்களில் ஒருவனா வருக வருக என்று நான் வரவேற்கிறேன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அயலக தமிழர் நாள் நல்வாழ்த்துக்களையும் உலக தமிழருக்கு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் தமிழர் திருநாளாம் பொங்கல் காலத்தில் இந்த மாபெரும் தமிழர் ஒன்று கூடலை சிறப்பாக ஏற்பாடு செஞ்சு நம்மளோட தமிழ் சொந்தங்களை ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் நாசர் அவர்களுக்கும் பொதுத்துறை செயலாளர் ரீட்டா ஐஏஎஸ் அவர்களுக்கும் அயலக தமிழர் நலவாரியத்துடைய தலைவர் திரு கார்த்திகேய அவர்களுக்கும் வாரிய உறுப்பினர்கள் துறை அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் நீங்களும் கரவுளை எழுப்பி அவங்களுக்கு வாழ்த்துச் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இங்கே குடியிருக்க பலரோட முன்னோர்கள் நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு காரணங்களுக்காக தாய்மண்ணில் இருந்து சென்றிருப்பாங்க இந்த பூமி பந்தோட வெவ்வேறு நாடுகளுக்கும் சென்று தங்களுடைய ஓய்வெரியா உழைப்பு தியாகம் வியர்வை கண்ணீர் சிந்தி அந்த நாடுகளை வளர்த்தாங்க அவங்களால அவங்களாலதான் பாலைகள் கட்டாந்தரைகள் தார்சாலைகள் ஆச்சு அலைகடல்கள் துறைமுகங்கள் உருவாச்சு தேயிலை தோட்டங்கள் ரப்பர் தோட்டங்கள் கரும்பு பயிர்கள் செழித்து வளர்ந்துச்சு அந்த நாடுகளும் வளம் பெற்றுச்சு நான் இதை சொல்லும் நீங்கள் கடந்து வந்த பாதை பட்ட துன்பங்கள் அடைந்த உயரங்கள்னு உங்களுடைய நினைவுகள் நிச்சயம் உங்கள் குடும்ப வரலாற்றை எண்ணி பார்க்கும் அப்படிப்பட்ட தமிழ் தியாகிகளின் வாரிசுகளான உங்களை உறவா அரவணைச்சு அரவணைக்கக்கூடிய அந்த பாங்கு தமிழ்நாடுக்கு இருக்கு நான் இருக்கேன் அதை பற்றி நீ வேண்டிய அவசியம் இல்லை நீங்களும் தமிழ்நாட்டை மறக்கலை தமிழ்நாடும் உங்களை மறக்கல இதுதான் தமிழினத்தின் பாசம் அதனால தான் அயலக மண்டல குடியிருந்தாலும் உங்கள் முன்னோர்களும் நீங்களும் தமிழை வளர்க்கிறீங்க இப்படி அயலக மண்டலையும் தமிழுக்காக பாடுபட்ட சான்றோர்களை வழித்தோன்றர்கள் மற்றும் அண்மை காலங்களில் வெளிநாடுகளுக்கு சென்று இந்தியா வளமாக வாழ அந்நிய செலவாணியை ஈட்டித்தரும் தமிழ் சொந்தங்களுக்கு நன்றி சொல்லவும் அங்கீகாரம் வழங்கவும் நம்ம திராவிட மாடல் அரசு அயலக தமிழர் நாளை கொண்டாடுகிறோம் நாலாவது ஆண்டா இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம் ஏதோ ஒன்னு கூடணும் வளம்பெரும் பிரிமர்கள் பேசணும்னு நாம் கலைஞ்சு போகல கடந்த காலங்களை தீட்ட திட்டங்களோட செயல்பாட்டை ஆராய்ந்து நிகழ்கால வளர்ச்சிக்கு என்ன தேவை என்ற போக்கை ஆய்வு செஞ்சு எதிர்காலத்தில் அயலக தமிழர்கள் மேலும் சிறப்பாக வாழ்வதற்கான திட்டங்களை உறுதிப்படுத்துகிறோம் அதுக்காகத்தான் ஒரு குடையின் கீழ் இயங்குகிறோம் அயலகங்களில் குடிமக்களாக வாழக்கூடிய தமிழர்களும் அயலகங்களுக்கு சென்று உழைக்கிற தமிழ்நாட்டு தமிழர்களும் வளமாக வாழத்தான் அயலக தமிழ் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஓய்வில்லாமல் உடைக்குது நிலமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்காகவும் செயல்பட்டு உங்களுடைய இதயங்களாலும் அரசா நம்ம திராவிட மாடல் அரசு விளங்குது எந்த தூரமும் நம்மை தமிழிலிருந்து விடக்கூடாது என்பதில் உறுதியா இருக்கும் அதனால தான் அயலகங்கள்ல தமிழ் வளர்க்கும் பல திட்டங்களை செயல்படுத்தி வரும் அதுல சிலவற்றை குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ் பரப்புரை கழகம் தமிழ் பண்பாட்டை காக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள் தமிழுக்காக பாடுபடும் சங்கங்களுக்கு விருதுகள் மற்றும் அங்கீகாரம் இலவச சட்ட மையங்கள் அயலக தமிழர்களோட குழந்தைகள் நமது தாய்மொழியை கற்க தமிழ் இணைய கல்வி கழகம் மொழியா தமிழ் சங்கங்களோட இணைஞ்சு தமிழ் கத்து கொடுக்கிறோம் இதுல தன்னார்வலர்களாக செயல்படுகிற ஆசிரியர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை மற்றும் தமிழ்நாடு அரசின் சான்றிதழ் வழங்குகிறோம் புலம்பெயர் தமிழர்களோட இலக்கியத்துக்கு விருது தங்களுடைய நாட்டுல சமூக நலத்துக்கும் தாயக வளர்ச்சிக்கும் பங்களிக்கிற தமிழர்களுக்கு விருதுகள் போர் மற்றும் இயற்கை பேரிடர் காலங்களில் தாயகத்துக்கு அடைத்து வர சிறப்பு விமானங்களுக்கு உதவி அயலகங்களில் இருந்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு உதவி செய்கிறோம் இது மூலமாக வேலை வாய்ப்புகளும் அதிகம் வரைக்கும் இப்போ கூட நான் முதல் திட்டத்தின் மூலம் பயிற்சி பெற்று வரும் மாணவர்களுடைய ஆளுமை திறனை எடுத்துக்காட்டுகிற வகையில் சிறப்பு அமர்வுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அடுத்து உலக மக்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்காகவும் சமூக முன்னேற்றத்திற்காகவும் கல்வி அறிவியல் தொழில்நுட்பம் வணிகம் ஆகிய துறைகளில் சாதனை படைக்கிற நம் தமிழர்களை தேர்ந்தெடுத்து உலக யாவும் ஒன்றேனும் முழங்கின தமிழன் கனியல் பூங்குன்றனார் பேர்ல விருது இப்போ இந்த வேடையில ஆறு முக்கிய துறைகளில் முத்திரை பதிச்ச சாதனை தமிழர்களுக்கு நான் விருதுகளை வழங்கியிருக்கிறேன் அதுக்கு மணிமுகடமா அயலக தமிழர்களை பன்முகத் விளங்குகிற ஒரு தமிழரை தேர்ந்தெடுத்து தமிழ் மாமணி விருதும் பட்டயமும் இங்கே வழங்கியிருக்கிறோம் அயல்நாட்டு தமிழர்கள் மற்றும் தமிழ் சங்கங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே உறவு பாலமாக செயலாற்றும் அயலக தமிழ் இளைஞர் ஒருவருக்கு சிறந்த பண்பாட்டு தூதுவர் என்ற விருதையும் இந்த ஆண்டு முதல் வழங்கியுள்ளோம் இந்த விருதுகளை எல்லாம் இந்த ஆண்டு பெற்றிருக்கக்கூடிய அனைவருடைய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இது போன்ற விருதுகள் மூலம் பண்பாட்டு தூதுவர்களை உருவாக்கி உலகெங்கும் உள்ள தமிழ் சொந்தங்களோட உறவு பாலம் அமைப்போம் இது எல்லாத்தையும் விட என் மனசுக்கு நெருக்கமான ஒரு திட்டம் இருக்கு அதுதான் பல நூ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய வழி தமிழ்நாட்டில் கழிச்சிட்டு வந்து அவர்களுடைய வேர்கள் பரவி இருக்கக்கூடிய கிராமங்களை அடையாளம் காட்டுகிற வேர்களை தேடி திட்டம் தமிழ் மண்ணில் அவங்களோட சொந்தங்களை கண்டுபிடிச்சு கண்ணீர் மல்க பாசத்தை கொட்டின சிலிபூட்டு அனுபவங்கள் உருவாக்கின திட்டம் தான் இது இன்னும் சொல்லணும்னா என் அரசியல் வாழ்க்கையில இந்த திட்டம் ஒரு மைல்கல் திராவிட இயக்க கோட்பாடுகளுக்கு கிடைச்ச பெரும் வெற்றி இந்த வேர்களை திட்டம் இந்த திட்டத்தில் இதுவரைக்கும் ரெண்டு பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு இளைஞர்கள் தாய்மண்ணுக்கு வந்திருக்கிறாங்க அதுல முப்பத்தெட்டு இளைஞர்கள் பயணத்தோட இறுதி நாளான இன்னைக்கு நம்மோட இந்த அரங்கில் இருக்காங்க இந்த பயணமும் உறவும் என்றென்றும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன் அடுத்து அயலகங்களில் பணிபுரியக்கூடிய தமிழர் நலனுக்காக அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சென்றிருக்கக்கூடிய சிலவற்றையும் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன் வெளிநாடுகளில் ஏற்படுகிற இன்னல்கள் மற்றும் ஊதிய சிக்கல்கள் இதெல்லாம் தீர்த்து தேவையான மருத்துவ உதவிகளை வழங்கி இந்த துறை பாதுகாத்து வருது உலகை உழுக்கும் உக்ரைன் போரா இருந்தாலும் சரி மனதை உருக்கக்கூடிய இருந்தாலும் சரி குவை தீ விபத்தாக இருந்தாலும் அழகக்கூடிய தமிழர்களை தேடிச் சென்று உதவுகிற ஆதரவு நீட்ட நீட்டக்கூடிய துறை அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை அத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய அயலக தமிழர் நல வாரியம் இந்த வாரியத்தில் இது வரைக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றுக்கும் அதிகமானோர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க பதிவு செஞ்சிருக்கவங்களுக்கு காப்பீட்டு திட்டம் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு திருமண உதவி திட்டம் கல்வி உதவித்தொகை திட்டம் ஓய்வூதிய திட்டம்னு பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிச்சு செயல்படுத்துகிற பணிகள் நடந்துட்டு வருது அயல் மட்டும் இல்லை வெளி மாநிலங்களில் தமிழர்கள் தவிச்சாலும் இந்த அரசு விரைந்து செயலாற்றி தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வருது இப்படி கடந்த ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அயல் ஆண்டுகள் மற்றும் வெளிமாநிலங்களில் இருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினான்கு தமிழர்கள் தாயுள்ளத்தோடு பாதுகாப்பாக தமிழ் மண்ணுக்கு மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம் அயல் நாடுகளை உயிரிழந்த எண்ணூற்றி அறுபத்தி நாலு தமிழர்களுடைய உடல்கள் சொந்த மண்ணுக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு அரசோட இலவச அமர ஊர்தி சேவை மூலம் அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம் இப்படி படம் அனைவரது கண்ணீரையும் துடைக்கிறோம் இன்னலுக்கு உள்ளானவர்களுடைய புன்னகையை மீட்டு தருகிறோம் இதுதான் பேதை அண்ணா எடுத்து சொன்ன ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற தத்துவம் வெளிநாடுகள் வாழ்ந்தாலும் நம்ம தமிழ்நாடு அரசோட செயல்பாடுகளை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னுடைய ஸ்டைல் சொல்லல்ல செயல் அப்படித்தான் கடந்த மூன்று ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு சாதனைகளை நம்ம திராவிட மாடல் அரசில் செஞ்சிருக்கிறோம் நம்ம தமிழர்களின் வெற்றிக்காக செயலாற்றிட தொண்டாற்றிட முன்னேற்றிட உலகம் முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்க உங்களை ஒருவனா உற்ற சகோதரனா மூத்த தோழனா கேட்டுக்கிறேன் இந்த இனிய நிகழ்ச்சியில் உங்களுக்கான புது திட்டத்தோட அறிவிப்பையும் நான் வெளியிட விரும்புகிறேன் வெளிநாடுகளில் இருந்து நம் தாய்மொழி நாட்டுப்புற கலைகள் தமிழ் பன்னிசைகளை அயனகத்தில் வசிக்கிற தமிழ் மக்களின் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நேரடியாக பயிற்றுவிக்கணும் என்று கோரிக்கைகள் வண்ணம் இருக்கு உங்களுடைய கோரிக்கைகளை தீர்க்கிறது என்னுடைய கடமை நூறு ஆசிரியர்கள் மற்றும் தமிழ் கலைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து இவங்களை அயரக தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு தேவைக்கேற்ப அனுப்பி அந்த வகையில் ஒரு திட்டம் உருவாக்கப்படும் இந்த பயிற்றுநர்கள் அந்த பகுதியிலே இருக்க சங்கங்கள் கூட இணைந்து தமிழ் மொழியையும் தமிழ் கலைகளையும் இரண்டு ஆண்டுகளுக்கு நேரடி பயிற்சி வகுப்புகள் மூலமாக நடத்துவாங்க ஆகார செலவை அனைத்தையும் தமிழ்நாடு அரசு இருக்கும் இதுக்காக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் அறிவிக்கிறேன் உங்ககிட்ட நான் வைக்கிற வேண்டுகோள் பூமி பந்தில் எங்க இருந்தாலும் உங்க அடையாளத்தை விட்டுறாதீங்க உங்க வேர்களை மறக்காதீங்க மொழிய மறக்காதீங்க ஆகிற செலவை அனைத்தையும் தமிழ்நாடு அரசே இருக்கும் இதுக்காக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்திய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் அறிவிக்கிறேன் உங்ககிட்ட நான் வைக்கிற வேண்டுகோள் எல்லாம் பூமி பந்தில் எங்க இருந்தாலும் உங்க அடையாளத்தை விட்டுறாதீங்க உங்க வேர்களை மறக்காதீங்க மொழிய மறக்காதீங்க இந்த மண்ணையும் மக்களையும் மறக்காதீங்க உங்கள் உறவுகளை மறக்காதீங்க தாய் தவழி உறவுகளா உங்க நெஞ்சில சுமந்துட்டு நாங்க இருக்கிறோம் என்பதற்கான அடையாளம் தான் இந்த விழா நீங்க எங்க இருந்தாலும் தமிழ்நாட்டுல உங்க சகோதரன் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கேன் என நம்பிக்கையோடு வாழுங்கள் அனைவருக்கும் திருநாளாம் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்வதும் வளர்வதும் தமிழாகவும் தமிழினமாகவும் இருக்கட்டும் நன்றி வணக்கம்